ரிஷபராசி அன்பர்களே, உங்களது செயல்களை யாரும் குறை கூறக்கூடாது என்பதை மனதில் கொண்டு செயல்களை செய்யும் குணமுடைய ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் செல்வாக்கு உயரும், வருமானம் கூடும், காரிய தடைகள் நீங்கும், திட்டமிட்டபடி எல்லாம் நடக்கும், ஆடம்பரமான பொருட்களை வாங்க தூண்டும், கடன் தொல்லை குறையும், தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத தடைகள் ஏற்பட்டு நீங்கும், எதிர்பார்த்த பணம் தாமதமாக வந்து சேரலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பல தடைகளை தாண்டி சந்திக்க வேண்டி இருந்தாலும் முடிவில் வெற்றி உங்கள் பக்கமே இருக்கும். கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணையின் எண்ணப்படி பொருட்கள் வாங்க நேரும். தம்பதிகளிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்துவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தேவையான உதவிகள் கிடைக்கும். பெண்கள் திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். தடைகள் நீங்கி பணிகள் வேகம் பிடிக்கும். செல்வாக்கு கூடும். மாணவர்கள் பல தடைகளையும் தாண்டி கல்வியை கற்று வெற்றி பெறுவீர்கள். அடுத்தவர்களால் ஏற்பட்ட தொல்லை நீங்கும். அரசியல் துறையினருக்கு கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாம். தொகுதியில் மதிப்பு கூடும். கோஷ்டி பூசலையும் தாண்டி சாதிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு யதார்த்தமான படைப்புகளால் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். வேற்று மொழி வாய்ப்புகளால் புகழடைவீர்கள். சம்பள பாக்கி கைக்கு வந்து சேரும். உங்களுக்கான பரிகாரம்: வெள்ளிக்கிழமையில் ராஜராஜேஸ்வரியை தீபம் ஏற்றி வணங்கவும். சுக்கிர பகவானுக்கு மொச்சை சுண்டல் நைவேத்தியம் செய்து ஏழைகளுக்கு வழங்கினால் மனம் மகிழும்படியான அளவில் காரியங்கள் நடக்கும். கடன் பிரச்சனை தீரும்.